ஸோ இப்போ நம்ம கீ, ஸோ 4 டைப் ஆஃப் கீ நம்ம பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு கீ பார்த்தீங்கன்னா ப்ரைமரி கீ. ஸோ முக்கியமான கீ கூட இது. ஸோ நம்ம மேக்ஸிமம் ஒரு 50%க்கு மேலே ப்ரைமரி கீயை கண்டிப்பாக யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா ப்ரைமரி கீ ஒரு முக்கியமான ப்ராப்பர்ட்டிஸ்லாம் இதில் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா டேட்டாவை யூனிக்காக ஸ்டோர் பண்ணுறது. ஸோ டூப்ளிகேட்டை அலோவ் பண்ணாது. அதே மாதிரி நல் வேல்யூவை அலோவே பண்ணாது. இது ரெண்டை கண்டிப்பாக அது பண்ணும். ஒன்று, டூப்ளிகேட் கீயை அலோவ் பண்ணாது, டூப்ளிகேட் வேல்யூஸை அலோவ் பண்ணாது, நல் வேல்யூஸை ஒரு முறை கூட அலோவ் பண்ணாது. ஸோ இதனால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா டேட்டா இன்டெகிரிட்டி. ஸோ டேட்டா எப்போவுமே ஒரே மாதிரியான டேட்டா இருக்காது. ஸோ டிஃப்ரெண்ட் டேட்டாஸ் மட்டும்தான் நம்மளுடைய டேட்டா பேஸில் டேபிளில் ஸ்டோர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இதில் நாட் நல், அதாவது நாட் நல் அப்படி இருக்கிறதுனால நல் இருக்கிற மாதிரி எந்த காலமும் இருக்காது. அந்த காலம் ஃபுல்லாக இருக்கிற எல்லா டேட்டாவும் நாட் நல்லாக தான் இருக்கும். ஸோ நல்லுங்கிற வேல்யூ ஒரு ரெக்கார்டில் கூட ஸ்டோர் ஆகாது. எந்த காலமில் நம்ம ப்ரைமரி கீ அப்ளை பண்ணுறோமோ, ஸோ ப்ரைமரி கீ எல்லா காலம்லேயும் அப்ளை பண்ண மாட்டாங்க. எந்த காலமும் நம்ம வந்து யூனிக்காக மெயின்டைன் பண்ண நினைக்கிறோமோ அங்கே மட்டும்தான். இப்போ எக்ஸாம்பிளுக்கு register number, so email ID, so இந்த மாதிரி நம்ம பர்டிகுலராக யூனிக்காக இருக்கணும்னு எதை நம்ம நினைக்கிறோமோ அந்த பர்டிகுலர் காலம் மட்டும்தான் அப்ளை பண்ணணும். ஸோ இதில் முக்கியமாக இன்னொன்று பார்த்தீங்கன்னா 16 காலமுக்கு மேலே இருக்கிற டேட்டா பேஸுக்கு ப்ரைமரி கீ அப்ளை ஆகாது. அது வந்து காம்போசிட் கீயாக மாறிடும். ஸோ அதிகபட்சம் 16 காலம் இருக்கலாம். ஸோ 16 காலமுக்கு உள்ள ஒரு டேபிள் இருக்குன்னா மட்டும்தான் அங்கே ப்ரைமரி கீயை அப்ளை பண்ணணும். அதே மாதிரி அதனுடைய மெமரி ஸ்டோரேஜ் 900 பைட்டு. ஸோ 900 பைட்டுக்கு மேலே போனாலும் ப்ரைமரி கீ அங்கே ஒர்க் பண்ணாது. ஓகேவா? ஸோ இந்த லிமிட்டேஷன் இருக்குது. ஸோ 16 காலம் தான் மேக்ஸிமம் இருக்கணும். அதே மாதிரி அதனுடைய மெமரி சைஸு 900 பைட்டுக்கு மேலே போகக்கூடாது. ஸோ அப்படி இருந்தால் மட்டும்தான் ப்ரைமரி கீ எஃபெக்டிவாக ஒர்க் பண்ணும். ஸோ இதை டைப் பண்ணலாம். நான் என்ன பண்ணுறேன், உங்களுக்கு ஃபுல்லாகவே டிஸ்பிளே பண்ணுறேன், வெயிட் பண்ணுங்கள். நம்ம ப்ரைமரி கீ அப்படின்னா என்னென்னு நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். ஸோ ப்ரைமரி கீ என்ன பண்ணோம் அப்படின்னா டேட்டாவை யூனிக்காக மெயின்டைன் பண்ணும், டூப்ளிகேட்டை அலோவ் பண்ணாது. ஓகேவா? அதுக்கு அடுத்தது நல் வேல்யூஸையும் அலோவ் பண்ணாது. ஸோ நல் வேல்யூவும் இருக்காது, அதே நேரத்தில் டூப்ளிகேட் வேல்யூ அலோவ் பண்ணாது. ஓகேவா? ஸோ இப்போ நம்ம அதை செக் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறோம், முதல்ல ஒரு டேட்டா பேஸ் கிரியேட் பண்ணிக்கிறேன். ஸோ டேட்டா பேஸை எக்ஸிக்யூட் பண்ணிக்கிறேன். ஸோ அந்த டேட்டா பேஸை நான் கரண்ட் டேட்டா பேஸாக யூஸ் பண்ணிக்கிறேன்.
ஓகேவா? ஸோ இப்போ அடுத்தது டேபிள் கிரியேட் பண்ணுறோம். ஸோ டேபிள் கிரியேட் பண்ணும்போது இங்கே ப்ரைமரி கீயை நம்ம எந்த காலமுக்கு அப்ளை பண்ண போகிறோம். ஸோ ப்ரைமரி கீயோட யூசேஜ் முக்கியமாக யூனிக்காக இருக்கணும், டூப்ளிகேட் இருக்கக்கூடாது, நல் வேல்யூவும் அங்கே அலோவ் பண்ணக்கூடாது. ஸோ அதுதான் இங்கே தீமே, அதான் இங்கே கொடுத்துருக்கோம். So unique plus not null. எந்த காலம் பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட் ஐடி. ஸோ ஸ்டூடெண்ட் ஐடிங்கிறது register number, roll number. So அந்த ஸ்டூடெண்ட் ஐடிங்கிறது ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கும் யூனிக்காக தான் இருக்கணும். ஸோ அங்கே வந்து நம்ம எம்டியாக விடக்கூடாது, யூனிக்கான வேல்யூ டைப் பண்ணணும். ஸோ அதுக்காக ஸ்டூடெண்ட் ஐடியில் ப்ரைமரி கீ அப்படிங்கிற அந்த கீயை நம்ம அப்ளை பண்ணுறோம். ஸோ ஸ்டூடெண்ட் ஐடிங்கிறது இன்டீஜர், ஸோ நம்பர் தான். ஸோ நம்பராக தான் இருக்க போது ஆனால் இன்டீஜர் கொடுத்துருக்கோம். ஸோ அடுத்த ரிஜிஸ்டர் நம்பர். ஸோ ரிஜிஸ்டர் நம்பரில் நம்ம எதுவும் கீ அப்ளை பண்ணல. ஸோ ஒரே ஒரு காலம் மட்டும் தான் கீ அப்ளை பண்ணுறோம். ஸோ ரிஜிஸ்டர் நம்பர் வேர் கேர் கொடுத்தாச்சு. ஏன்னா ரிஜிஸ்டர் நம்பரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்ஃபபெட்டிக்கல் வேல்யூ, நியூமரிக்கல் வேல்யூ ரெண்டுமே கலந்து வரும். ஸோ அதனால் நம்ம வேர் கேர் 20 கேரக்டர் வரைக்கும் மேக்ஸிமம் கொடுத்துருக்கோம். ஸோ ஸ்டூடெண்ட் நேம் அதுவும் வேர் கேர். ஸோ கேரக்டருங்கிறதுனால 50 கேரக்டர் வரைக்கும் சப்போர்ட் பண்ணுற மாதிரி இங்கே நம்ம அசைன் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்த டிபார்ட்மெண்ட் அதுவும் வேர் கேர் 20 கேரக்டர் வரைக்கும் சப்போர்ட் பண்ணணும். ஸோ இயர் மட்டும் ஏன் இங்கே வந்து கலர் சேஞ்ச் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம டேட்டு, டைமு, இயரு, ஸோ இதெல்லாமே வந்து நமக்கு கீவேர்டாக இருக்குது. அதனால் இது கலர் மட்டும் சேஞ்ச் ஆகிருக்கு கீவேர்டு. ஸோ அது நோ ப்ராப்ளம். நம்ம இங்கே வந்து கீவேர்டாக யூஸ் பண்ணல. ஸோ இயருங்கிறது ஒரு ஆட்ரிபியூட், ஒரு காலமில் ஒரு நேம், அவ்வளோதான். ஸோ இயருங்கிறது நம்பராக தான் இருக்க போது. ஸோ இன்டீஜர். ஸோ ஏஜும் வந்து நியூமரிக்கல் வேல்யூ, அதுவும் இன்டீஜர். அடுத்தது இமெயில். ஸோ இமெயிலில் நியூமரிக்கல் வேல்யூ கூடவே வந்து ஆல்ஃபபெட்டிக்கல் வேல்யூ இருக்க போது. ஸோ வேர் கேர் கொடுத்தாச்சு. ஸோ இதை நான் எக்ஸிக்யூட் பண்ணிக்கிறேன். ஸோ எக்ஸிக்யூஷன் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஸோ இப்போ அடுத்தது நம்ம டேட்டாவை இன்சர்ட் பண்ணலாம். ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டேட்டா கொடுக்கும்போது நம்ம யூனிக்கான டேட்டா தான் டைப் பண்ணியிருக்கணும். ஸோ நம்ம அப்ளை பண்ணியிருக்கிறது இந்த ஐடியில் தான். ஸோ ஃபஸ்ட்டு காலமுக்கு தான் நம்ம ப்ரைமரி கீயை அப்ளை பண்ணியிருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு காலம் எப்போவுமே யூனிக்காக இருக்கணும், அதே மாதிரி நல்லா இருக்கக்கூடாது. ஸோ 101, 102, 103, 104ன்னு 4 யூனிக்கான வேல்யூ தான் நம்ம இன்சர்ட் பண்ணுறோம். ஸோ மற்றபடி மற்ற காலம் எல்லாமே யூனிக்காக இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே பாருங்கள், இப்போ 2 2 இருக்குதா? ஸோ இங்கெல்லாம் வந்து எந்த சேஞ்சஸும் நம்ம இந்த பிரைமரி கீயோட அந்த ரூல் வந்து இந்த காலமுக்கெலாம் அப்ளை ஆகாது. ஓகேவா? இந்த ஒரு காலமுக்கு மட்டும்தான் பிரைமரி கீயோட ரூல்ஸ் வந்து அப்ளை ஆகும். ஓகேவா? ஸோ மற்ற இதெல்லாம் நீங்கள் எப்படிலாம் இருக்கலாம், நீங்கள் டூப்ளிகேட் வேல்யூ கூட மற்ற காலம்லாம் நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே ரெஜிஸ்டர் நம்பர் இருக்குது, நேம் இருக்குது, டிபார்ட்மெண்ட் இருக்குது. ஸோ டிபார்ட்மெண்ட்டுக்கு அடுத்தது என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னா இயர் கொடுத்துருக்கோம், ஃபஸ்ட் இயர், செகண்ட் இயர். அதுக்கப்புறம் ஏஜ் கொடுத்துருக்கோம். ஸோ மெயில் ஐடி கொடுத்துருக்கோம். ஸோ இது எல்லாமே யூனிக்கான வேல்யூ எங்கே இருக்கணும்னா ஐடியில் மட்டும் இருந்தால் போதும். ஸோ மற்ற வேல்யூவில் யூனிக்காக இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ எக்ஸிக்யூட் பண்ணுறேன், எக்ஸிக்யூட் ஆகிடுச்சு. ஸோ இப்போ அந்த டீட்டெயிலை நம்ம பார்த்துக்கலாம். ஸோ கரெக்டாக இன்சர்ட் ஆகிருக்காங்க, அதை செக் பண்ணிக்கிறோம். ஸோ ஸ்டூடெண்ட் ஐடி யூனிக்காக இருக்குது. ஸோ மற்ற காலம் எல்லாம் யூனிக்காக இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அடுத்தது இப்போ நம்ம கண்டிஷனை செக் பண்ணுறோம். ஸோ இப்போ பாருங்கள், இப்போ நான் ஒரு வேல்யூவை இங்கே இன்சர்ட் பண்ணுறேன், புதுசாக இன்னொரு வேல்யூ. ஸோ இப்போ இதனுடைய ரிசல்ட் என்னவாக இருக்கும்? இப்போ நான் அதை இன்சர்ட் பண்ணால் இதனுடைய ரிசல்ட் என்ன கிடைக்கும் நமக்கு? எரர் வருமா, எக்ஸிக்யூட் ஆகுமா?
எரர் வரும்.
ஏன் எரர் வரும்?
Primary sir.
ஏன்னா பிரைமரி கீயை நம்ம இந்த காலம் ஃபஸ்ட்டு காலமில் அப்ளை பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி நம்ம 101ங்கிற ஒரு வேல்யூ இருக்குது. ஸோ இப்போ திரும்ப அதே 101 நம்ம அப்ளை பண்ணும்போது இங்கே நமக்கு கண்டிப்பாக எரர் தான் வரணும். ஸோ இங்கே வந்துடும் violation of primary key constraint. ஓகேவா? ஸோ இப்போ நம்ம கொடுத்த ரூலை வந்து வயலேட் பண்ணுறோம். ஸோ வயலேட் பண்ணும்போது கேனாட் இன்சர்ட் டூப்ளிகேட் எந்த ஆப்ஜெக்ட், அந்த டேட்டா பேஸு டேட்டா அந்த டேபிளோட நேம் வந்துருச்சு, டூப்ளிகேட் கீ இங்கே நம்ம அப்ளை பண்ணுறோம் அப்படிங்கிறத இங்கே டிஸ்பிளே பண்ணிடுச்சு. ஓகேவா? ஸோ இப்போ அடுத்து என்ன பண்ணுறேன், இப்போ மறுபடியும் வந்து இன்னொரு வேல்யூவை நான் இங்கே இன்சர்ட் பண்ணுறேன். ஸோ இப்போ என்ன கிடைக்கும்? இப்போ ஏன் எரர் வரும்?
எனக்கு
ஸோ ப்ரைமரி கீயோட ரூலே பார்த்தீங்கன்னா யூனிக்காக இருக்கணும், நல்லா இருக்கக்கூடாது. ஸோ இங்கே நல் வேல்யூவை நம்ம அப்ளை பண்ணுறோம். ஓகேவா? ஸோ நல் வேல்யூ அப்படிங்கிறது இங்கே ஐடியில் நல் இருக்குது. நல் இருக்கும்போது நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணிங்கன்னா சேம் அதே எரர் தான் வரும். இங்கே சொல்லிடுச்சு. So insert cannot insert the value null into the column student ID. இப்போ ஸ்டூடெண்ட் ஐடிங்கிற அந்த காலமில் ப்ரைமரி கீ நம்ம ஆல்ரெடி ஆட் பண்ணி வச்சுருக்கிறதுனால நல் வேல்யூவையும் நீங்கள் ஆட் பண்ண முடியாது, டூப்ளிகேட் வேல்யூவும் ஆட் பண்ண முடியாது. ஓகேவா? இது எதுக்காக அப்படின்னா நம்ம டேட்டா பேஸில் உள்ள டேபிளில் இருக்கிற டேட்டா யூனிக்காக மெயின்டைன் ஆகணும். ஸோ ஒரே டேட்டா மல்டிபிள் காப்பீஸ் டேட்டா பேஸுக்குள்ளே ஸ்டோர் ஆகக்கூடாது. அப்படி ஸ்டோர் ஆச்சா என்ன ஆகும்? தேவையில்லாமல் ஒரே டேட்டா மல்டிபிள் டைம்ஸ் இருக்கும். நம்ம டேட்டாவை எடுத்து அனலைசிஸ் பண்ணும்போது தப்பான ரிசல்ட்டு நமக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து ரெக்டிஃபை பண்ணுறதுக்காக தான் நம்ம ப்ரைமரி கீயை இங்கே அப்ளை பண்ணுறோம். ஸோ அடுத்த கண்டிஷன். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா அப்டேட் பண்ணுறோம். ஸோ நம்ம ப்ரைமரி கீ அப்படிங்கிற அந்த ஃபஸ்ட்டு காலம் ஸ்டூடெண்ட் ஐடி காலமில் நான் ஒரு அப்டேட் கொடுக்குறேன். என்ன கொடுக்குறேன்? இப்போ அப்டேட் ஸ்டூடெண்ட்டுங்கிற டேபிள் செட் பண்ணுறேன். என்ன செட் பண்ணுறேன் அப்படின்னா student ID equal to 102. So student ID 102வை நான் எங்கே செட் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேர் 104. ஸோ 104 அப்படிங்கிற ஏற்கனவே இருக்கிற இடத்துல நான் 102வை ரீப்ளேஸ் பண்ணுறேன். இப்போ என்ன நடக்கும்?
எரர் வருது சார்.
ஏன்னா ஆல்ரெடி 102 இருக்கா? இருக்குதானே? ஸோ ரெண்டாவது பொசிஷன்லேயே 102 இருக்கும். இப்போ நம்ம நாலாவது பொசிஷனில் 102 எடுத்து இன்சர்ட் பண்ணும்போது, ரீப்ளேஸ் பண்ணும்போது கண்டிப்பாக எரர் தான் வரும். இருக்கிற டேட்டாவே நம்ம திரும்ப அப்டேட் பண்ணுறோம். ஸோ இல்லாத டேட்டாவை அப்டேட் பண்ணால் அப்டேட் ஆகிடும். இருக்கிற டேட்டாவே அப்டேட் பண்ணும்போது நமக்கு எரர் தான் வரணும். ஓகேவா? ஸோ நமக்கு இப்போது நாலாவது ரெக்கார்டில் 102 நம்ம ரீப்ளேஸ் பண்ண ட்ரை பண்ணும்போது, அப்டேட் பண்ண ட்ரை பண்ணும்போது இங்கே நமக்கு பிரைமரி கீ வயலேஷன் அப்படிங்கிறது நமக்கு இங்கே ரிசல்ட்டில் வருது. அதுக்கான டீட்டெயில் இங்கேயே வந்துருச்சு. The duplicate key value is 102. So 102ங்கிறது திரும்ப நீங்கள் இன்சர்ட் பண்ண ட்ரை பண்ணுறீங்க. ஸோ உங்களுக்கு எக்ஸிக்யூட் ஆகாது அப்படிங்கிறத இங்கே நமக்கு தெளிவாக அவுட்புட்டில் கிடச்சிரும். ஸோ உங்களுக்கும் வருதா? ட்ரை பண்ணுறீங்களா? அப்படியே எக்ஸிக்யூட் பண்ணுங்கள். ஸோ இப்போ அடுத்து என்ன பண்ணுறோம்? இப்போ ஒரு அப்டேட் கொடுக்குறோம். என்ன அப்டேட் கொடுக்குறேன்? திரும்ப அதே அப்டேட்டு ஸ்டூடெண்ட்டுங்கிற டேபிளில் அப்டேட் பண்ணுறேன். என்ன செட் பண்ணுறேன் அப்படின்னா student ID equal to 105. So 105ங்கிறத நான் அப்டேட் பண்ணுறேன். எங்கே அப்டேட் பண்ண போகிறேன் அப்படின்னா 104ங்கிற பொசிஷனில் 105ங்கிற வேல்யூ அப்டேட் பண்ணுறேன். இப்போ என்ன நடக்கும்?
ஒர்க் ஆகும்.
ஸோ நாலாவது வேல்யூ 104ல் 104 நான் அப்டேட் பண்ணேன்னா அப்டேட் ஆகுமா?
ஆகுது சார்.
அப்டேட் ஆகும். ஏன்னா 4 வேல்யூ தான் இருக்குது. 101லேருந்து 104 வரைக்கும் தான் இருக்குது. இப்போ நான் அப்டேட் பண்ண போகிறது 105. இல்லாத ஒரு வேல்யூ அப்டேட் ஆகும். இருக்கிற வேல்யூவே நீங்கள் அப்டேட் பண்ண ட்ரை பண்ணிங்கனாலும், இருக்கிற வேல்யூவே நீங்கள் இன்சர்ட் பண்ண ட்ரை பண்ணிங்கனாலும் ஆகாது. இன்சர்ட்டும் ஆகாது, அப்டேட்டும் ஆகாது. இப்போ என்ன ஆகும் அப்படின்னா அப்டேட் ஆகும். ஏன்னா இல்லாத ஒரு வேல்யூ 105 தான் நம்ம அப்டேட் பண்ண ட்ரை பண்ணுறோம். ஸோ இப்போது அப்டேட் ஆகும். இதை நான் என்ன பண்ணிக்கிறேன், இப்போ நான் செக் பண்ணிக்கிறேன். ஸோ செலக்ட் ஃப்ரம் கொரி போட்டு ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ 104ங்கிற ஒரு ஐடி இப்போ இருக்காது, ஏன்னா அதான் நம்ம 105ஆக அப்டேட் பண்ணிட்டோம். ஸோ அதுதான் இப்போ நான் செக் பண்ண போகிறேன். ஓகேவா? ஸோ 104ங்கிற இடத்துல 105 நம்ம அப்டேட் பண்ணியாச்சு. இங்கே கடைசியாக நம்ம அப்டேட் இங்கே தான் பண்ணியிருந்தோம். ஓகேவா? 104க்கு பதிலாக 105 அப்டேட் ஆயிடுச்சு. ஸோ இப்போ அடுத்தது ரெக்கார்டை டெலிட் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஸோ ரெக்கார்டை டெலிட் பண்ண முடியுமா?
Yes sir.
Delete ஆகும். ஏன்னா நம்ம ஆட் பண்ண முடியாது, அப்டேட் தான் பண்ண முடியாது. இருக்கிற எல்லா ரெக்கார்டையும் நம்ம டெலிட் பண்ணலாம். ஸோ இப்போ நான் டெலிட் ஃப்ரம் ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ ஸ்டூடெண்ட்ஸுங்கிற டேபிள்லேருந்து ஸ்டூடெண்ட் ஐடி 3யை வந்து டெலிட் பண்ணுறேன். ஸோ டெலிட் ஆகிடும். ஓகேவா? ஸோ டெலிட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா செலக்ட் ஃப்ரம் கொரி போட்டு செக் பண்ணி பார்க்குறேன். ஸோ இப்போது 101 இருக்குது, 102ங்கிறது இருக்குது. நம்ம 103யை டெலிட் பண்ணிட்டோம். ஸோ 103 இருக்காது. ஓகேவா? ஸோ இதுதான் ஃபைனல் அவுட்புட். என்னெல்லாம் பண்ண முடியும்? பிரைமரி கீ நம்ம அப்ளை பண்ணோம்னா புதுசாக ஒரு வேல்யூவை நீங்கள் ஆட் பண்ணலாம். ஸோ எக்ஸிஸ்டிங் டேட்டாவை நீங்கள் திரும்ப அப்டேட் பண்ணவும் முடியாது, புதுசாக ஆட் பண்ணவும் முடியாது, இன்சர்ட் பண்ணவும் முடியாது. ஓகேவா? ஸோ நீங்கள் டெலிட் பண்ணலாம், இப்போ இருக்கிற எல்லா வேல்யூவும் டெலிட்டும் பண்ணலாம், இல்லாத ஒரு வேல்யூவை இன்சர்ட் பண்ணலாம், அப்டேட் பண்ணலாம். பண்ண முடியாது பார்த்தீங்கன்னா இருக்கிற ஒரு ஐடியை ஆடும் பண்ண முடியாது, அப்டேட்டும் பண்ண முடியாது. ஸோ ஓகே, செக் பண்ணிட்டோம் இல்லையா? ஸோ பிரைமரி கீங்கிறது ஒரு முக்கியமான பார்ட்டு. எல்லா டேபிள்லையுமே எல்லா டேட்டா பேஸ்லேயும் பிரைமரி கீ கண்டிப்பாக யூஸ் பண்ணணும். ஸோ யூனிக்காக வேணும், நாட் நல்லா இருக்கணும் அப்படின்னு நம்ம டிசைட் பண்ணோம்னா பிரைமரி கீ ஒரு முக்கியமான கீ. ஓகேவா? ஸோ நம்ம அடுத்த கீக்கு போவோம்.